السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளால் நாம் எல்லாம் அல்லாஹுடைய வீட்டிற்கு அவனுடைய விருந்தாளியாக செல்ல இருக்கின்றோம். அது சம்பந்தமான எல்லா தெளிவான விஷயங்களையும் நம்முடைய உஸ்தாத் அவர்கள் உங்களுக்கு நல்ல முறையிலே விளக்கி கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வீடுகளிலேயே ஆரம்ப வீடான ஹரம் ஷெரீஃபிற்கு செல்வதற்காக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹுடைய விருந்தாளிகளாகிய நாம், அல்லாஹுவை சந்திக்க செல்லக்கூடிய நாம், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ஆடையோடு நாம் செல்வதற்கு இருக்கின்றோம். அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த கண்ணியமான ஆடை என்பது எந்த நேரத்திலேயும் யாராலும் உடுத்த முடியாத ஒரு ஆடை, எஹ்ராம் என்னும் வெண்ணிற ஆடை. கண்ணியமிக்க உறவுகளே, இந்த எஹ்ராம் என்ற இந்த ஆடையை ஊர்ல என்னைக்கா நம்ம உடுத்திருக்கோமா? கிடையாது. எவ்வளவோ திருமண வைபவங்களுக்கு செல்லுகின்றோம், அங்க உடுக்கிறோமா? கிடையாது. அல்லது நமக்கு பிடித்தமான நாட்கள் எத்தனையோ நம்மை கடந்து செல்கின்றன, அதிலெல்லாம் நாம் இந்த எஹ்ராம் என்னும் வெண்ணிற ஆடையை உடுத்துவது கிடையாது. யாரும் உடுத்துவது கிடையாது, எங்கேயும் உடுத்துவது கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை பார்ப்பதற்காக செல்லக்கூடிய நாம் இந்த எஹ்ராம் என்னும் வெண்ணிற ஆடையை உடுத்துகின்றோம் என்றால், இந்த ஆடைக்கு சொந்தக்காரர்களாகிய நாம் அல்லாஹுவால் எவ்வளவு கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாரும் விருந்தாளி ஆயிட முடியுமா? யாராவது ரோட்ல போற ஒருத்தரை கூப்பிட்டு வாங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவீங்களா? கூப்பிட மாட்டோம். அப்படிதானே? யாரை நீங்க கூப்பிடுவீங்க? உங்களுக்கு பிடித்தமானவர்களை கூப்பிடுவீர்கள். உங்களுக்கு ஏதாவது உதவி செய்திருந்தால் அவர்களை அழைப்பீர்கள். உங்களுக்கு ஏதாவது இம்மை மறுமையிலே இவரை கொண்டு லாபம் இருக்கும் என்றால் அவரை நீங்கள் வீட்டிலே அழைத்து கண்ணியப்படுத்துவீர்களே தவிர வேற யாருக்கு நம்ம அந்த கண்ணியம்லாம் கொடுக்க மாட்டோம். அப்போ உங்களை அல்லாஹு தாலா தன்னுடைய வீட்டிற்கு இந்த ஆடையோடு வா என்று அழைத்திருக்கின்றான் என்றால் அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் உங்களின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றான், இதுதான் முக்கியம். அல்லாஹ் உங்களை விரும்பி இருக்கான்.
அல்லாஹ் உங்க மேல அன்பு வச்சிருக்கான், அல்லாஹ் உங்க மேல பாசப்பட்டிருக்கின்றான், தன்னுடைய விருந்தாளியாக உங்கள் அனைவர்களையும் அழைத்திருக்கின்றான். இதோ இந்த வெண்ணிற ஆடையோடு வா என்று சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய ஹாஜிகளே, இப்பொழுது தெரிகின்றதா உங்களுடைய மரியாதை? இப்ப தெரியுதா நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லி? உங்க ரப்பு உங்களை அழைச்சிருக்கான். ஏன் அழைச்சான்? இந்த உலகத்துல வாழக்கூடிய காலங்கள்ல நீங்க ஏதோ அவனுக்கு பிடித்தமான ஒரு அமலை செய்திருக்கின்றீர்கள், ஏதோ பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்கீங்க. சில பேர் தொழுகையில கரெக்டா இருந்திருப்பீங்க, சில பேர் உறவுகளை பேணி வாழ்ந்திருப்பீர்கள். உங்களை விட்டுட்டு போகக்கூடிய உறவோட கூட நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? என்ன இருந்தாலும் அண்ணன் தம்பி, நமக்கு ஒரு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லை, நம்ம அவனோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்ட்டு என்ன செஞ்சிருப்பீங்க? சேர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள். ஏழை எளியவர்களை ஆதரித்திருப்பீர்கள், அல்லது யாரை பற்றியாவது புறம் பேசாமல் இருந்திருப்பீர்கள், பிறருக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்திருப்பீர்கள். ஏதோ ஒரு அமல் அவனுக்கு பிடித்து விட்டது, வாருங்கள் என்னுடைய வீட்டிற்கு என்று உங்களை அழைத்து விட்டான் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத். ஏதாவது பிடிச்சாதான் நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம். அப்புறம் நம்மளை பிடிக்க போய் தான் அல்லாஹ் கூப்பிட்டுருக்கான். அப்ப அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத்திற்கு பிடித்தமான ஒரு அமலை நீங்கள் செய்து இருக்கின்றீர்கள். இதுவரைக்கும் நம்ம எப்படியோ இருந்திருக்கலாம், இனிமேல் நாம் இன்றிலிருந்து அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள் என்ற ஒரு கண்ணியம் நம்முடைய உள்ளத்துல வரணும். அதான் முக்கியம், சும்மா கிடையாது. ஒரு கவுன்சிலர் போய் பார்க்க போறீங்க, அவர்கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிடுவீங்க. ஒரு சிஎம் போய் பார்க்க போறீங்க, சீஃப் மினிஸ்டர் போனா எப்படி போவோம்? போயிட்டு வந்த பிறகு உங்க மரியாதை எப்படி இருக்கும்? பா, நான் சிஎம் எல்லாம் பார்த்துருக்கேன்பா, நான் வந்து துணை முதல்வரோட சந்திச்சிருக்கேன், எங்க வீடு துணை முதல்வர் வீடு பக்கத்துல தான் இருக்கு. சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்களா? எல்லோரோடும் கலந்து விடுவோமா? நம்முடைய கண்ணியம் சிதைக்குமாறு நாம் நடப்போமா? ஒன்று, நாம் அல்லாஹுடைய விருந்தாளிகள். மற்றொன்று, அல்லாஹ் நம்மை விரும்பி இருக்கின்றான். மூன்றாவதாக, அல்லாஹுடைய விருந்தினராகிய நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற ஒரு இலக்கணத்தை நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சும்மா நம்ம வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நாம் எப்படியும் வாழ்வேன் என்ற ஒரு நிலையில நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் ஒரு உம்ரா செஞ்சிருக்கேன், நான் ஒரு உம்ரா செய்ய போறேன், என்னுடைய ரப்பு என்னை அழைத்திருக்கின்றான், அவனுடைய வீட்டிற்கு நான் செல்லுகின்றேன். இஹ்ராம் என்னும் வெண்ணிற ஆடைக்கு நான் சொந்தக்காரன். பெண்களுக்கு இந்த ஆடை இல்லாட்டாலும் ஹிஜாபுங்கிறது இல்லை, அவ்வளவுதான். அவங்க உடுத்திருக்கக்கூடிய ஆடை இஹ்ராம் தானே, அதுவும் அந்த வெண்ணிற ஆடை தானே. கலர்ல மாறி இருக்கலாம், அல்லாத இஹ்ராமாகத்தானே பார்ப்பான், கண்ணியமிக்க ஆடை தானே. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய விருந்தினராகிய நாம் இந்த கண்ணியமான ஆடையோடு அந்த ரப்புல் இஸ்ஸத்தை சந்திக்க செல்லுகின்றோம். இந்த ஆடை என்பது சாதாரண ஆடை கிடையாது. இந்த ஆடை என்பது யாரும் உடுத்தக்கூடிய ஆடை கிடையாது. இந்த ஆடை என்பதை யாரும் உடுத்து விட்டு செல்ல முடியாது.
அல்லாஹ் தஆலா இந்த ஆடையை ஹாஜிகளுக்கு மட்டும், உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறான். இந்த ஆடை கூட வாங்க முடியாது. இந்த ஆடையினுடைய நோக்கம் என்ன? ஏன் இந்த ஆடை வெண்ணிற ஆடையாக இருக்கின்றது? எதற்காக இந்த ஆடை அல்லாஹ் வெண்ணிறமாக ஆக்கினான்? உலகத்துல 50,000 கலர் இருக்கு. ஒரு கலர் ரெண்டு கலர் இல்லை, எத்தனை கலர்? 50,000க்கு மேல நிறங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்விற்கு இந்த வெண்ணிற ஆடை தான் பிடித்திருக்கின்றது என்றால் இந்த வெண்ணிறத்திலே ஒரு தத்துவத்தை வைத்திருக்கின்றான். வெண்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது அதை ஒரு முஅஜிஸாத்தாக அறிமுகப்படுத்துகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்னத்தை முஅஜிஸாத்தா கொடுத்தான்? உங்களுடைய ஜேபுல கையை விட்டு பாருங்க, அது வெண்மை நிறத்திலே ஜொலிக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப வெண்மை நிறம் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளுடைய ஒரு நிறம். பெருமானார் வெண்மை நிறத்தை பற்றி என்ன சொல்லுகின்றார்கள்? அத்தைத்துக்குமுல் ஹனீஃபத்தல் பைதா, வெண்மை நிற மார்க்கத்தை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வெண்மை நிறமான மார்க்கம் என்று மார்க்கத்தை உதாரணம் சொல்லும் பொழுது பைதா என்று சொல்லுகின்றார்கள், வெண்மை என்று கூறுகின்றார். கண்ணியத்திற்குரிய உறவுகளே, அப்போ மார்க்கம் இஸ்லாம் என்பதை வெண்மைன்னு சொல்றான்னா அல்லாஹு தாலா இந்த ஆடையை நமக்கு வெண்மையாக கொடுத்திருக்கின்றான் என்றால் வெண்மை என்பது எவ்வளவு முக்கியமானது, ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது? அந்த ஆடை முதல் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பின்னால் இருந்தே அது வெண்மையாகத்தான் இருந்தது. இன்னைக்கு பல பேர் என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கம் என்ற பேரிலே அதனுடைய நிறத்தை என்ன செஞ்சுட்டாங்க, மாத்திட்டாங்க. சில பேர் கருப்பாக்கிட்டான், சில பேர் காவியாக்கிட்டான், சில பேர் வெண்மையாகவே வைத்திருக்கின்றான், சில பேர் தைப்பதாக ஆக்கிவிட்டார்கள், சில பேர் எதை எதையோ சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். அக்கிரமா இல்லையா? அப்ப இந்த வெண்மை நிற ஆடையை விடுத்துத்தான் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய அந்த வீட்டை தவாஃப் செய்தார்கள். அப்ப இதை உடுக்க போறோமா? நம்ம யாரு? நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளுடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும்? நம்மை பார்த்து உலகத்திலே யாரும் கையை நீட்டிவிடக் கூடாது. உம்ரா செய்து விட்டு வந்திருக்கின்றாயே, நீ இப்படி பேசிவிட்டாயே என்று நம்மளை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது. நீ இப்படி செஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ இப்படி நடந்து கொண்டாயே என்று சொல்லக்கூடாது. ஏன்? நான் அல்லாஹ்வுடைய விருந்தாளி, அல்லாஹ் என்னை அழைத்திருக்கின்றான். அப்போ வெண்மை நிற ஆடை என்பது மார்க்கத்தை கொண்டு வர்ணிக்கப்பட்ட ஒரு ஆடை. வெண்மை நிற ஆடை என்பது அது முஅஜிஸாத்திற்காக அல்லாஹ் கொடுத்த ஒரு அற்புதம். அப்ப அந்த வெண்மை நிற ஆடையை கொண்டு என்ன நோக்கம் அப்படின்னா, நம்முடைய உள்ள வெண்மையா இருக்கணும், ஆடை மட்டும் வெண்மையா இருக்கக்கூடாது. நம்முடைய கல்பு வெண்மையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லுகின்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாயிலே இருந்து ஒரு வரக்கூடிய ஒரு வார்த்தை நமக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான். அத்தா பி கல்பின் சலீம், சாந்தி பெற்ற உள்ளத்தோடு அவர்கள் என்ன செய்வாங்க? சொர்க்கத்தில் நுழைவார்கள். சாந்தி பெற்ற உள்ளத்தோடு மறுமையிலே வருவார்கள். சாந்தி பெற்ற உள்ளம் என்றால் அதுல ஒரு அழுக்கு இருக்கக்கூடாது, ஒரு கசடு இருக்கக்கூடாது, ஒரு பொறாமை இருக்கக்கூடாது, ஒரு பெருமை இருக்கக்கூடாது, ஒரு ரியாப் இருக்கக்கூடாது. எந்த விதமான உள்ளத்தை நோய்படுத்தக்கூடிய எந்த கெட்ட எண்ணங்களும் அந்த உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. கண்ணியமிக்க ஒருவரே, அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், இந்த வெண்மை நிற ஆடை உடுத்துவாப்பா. வெண்மை நிறத்துல ஒரே ஒரு கரை பட்டுச்சுன்னா தெரிஞ்சிடும், அப்படிதானே?
ஏதாவது கருப்பு மை பட்டுச்சுன்னா தெரியுமா தெரியாதா? அதை போன்றுதான் ஒரு முஸ்லீம், அதை போன்றுதான் ஒரு முஅத்தமிர். உம்ரா செய்யக்கூடியவன் அப்படிப்பட்டவன் தான். அவன் மேல கரை பட்டுச்சுன்னா தெரிஞ்சிடும். அதனால இந்த வெண்மை நிற ஆடை உடுத்தணும். இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களோடு இரண்டு உலமாக்கள் வருகின்றார்கள். ரெண்டு உலமாக்கள் வருகின்றார்கள். ரெண்டு உலமாக்களும் உங்களோடு இடையில இடையில இன்னொரு ஆலிம் வந்து நிச்சயம் உங்களுக்கு எல்லா கிளாஸும் எடுப்பாங்க. அது எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு நல்ல முறையில் நல்ல தஸ்கியத் பெற்றவர்களாக ஹாஜிகள் திரும்ப வேண்டும். எங்க போக போறோம்? நம்ம உம்ரா செய்ய. அடுத்து எங்க போக போறோம்? மதீனாக்கு போக போறோம். மதீனால யார் இருக்கா? யார் இருக்கா? ஹபீப் இருக்கிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார். உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பார்க்க செல்கிறோம். எங்க நபியை பார்க்க போறோம் நாங்க. எங்க வாப்பாவை பத்தி ஒருத்தன் திட்டுவான், எனக்கு கோபம் வராதுங்க. எங்க உம்மா ஒருத்தன் திட்டிடுவான், நான் பொறுமையா போயிருவேன். என்னுடைய வியாபாரத்தை ஒருத்தன் கிண்டல் செய்வான், நான் கண்டுக்க மாட்டேன். என்னுடைய ஹபீபை பேசினால் இந்த இடத்திலே உயிரை கொடுத்து விட்டு சென்று விடுவேன். அப்படிதானே? அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி முஃமின்களுக்கு உயிரை விட மேலானவர். வ அஸ்வாஜுஹும் உம்மஹாத்துல் முஃமினீன். அவருடைய நபி மனைவிமார்கள் நமக்கு யாரு? தாய்மார்கள். எந்த ஒரு மனுஷனையாவது மதீனால என்னென்னமோ இருக்கு, எவ்வளவோ சிறப்பிற்குரிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உங்களோடு வரக்கூடிய உலமாக்கள் சொல்வார்கள், ஒரே ஒரு விஷயத்தை சொல்ற, நம்முடைய உயிர் அங்கே இருக்கு. நம்முடைய உயிர் யாரு? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஸலாத்திற்கு அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். இதோ நாசிம் வந்திருக்கின்றார், வ அலைக்கும் ஸலாம். இதோ யாஜாஸ் வந்திருக்கின்றார், வ அலைக்கும் ஸலாம். இதோ அஹ்னாப் வந்திருக்கின்றார், வ அலைக்கும் ஸலாம். இதோ தாரிக் வந்திருக்கின்றார், வ அலைக்கும் ஸலாம் என்று நம்முடைய ஹபீப் நமக்கு ஸலாத்திற்கு பதில் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். நம்ம ஹபீப் உலகத்துல எத்தனை ஜனாசாவை பார்த்திருக்கீங்க? எத்தனை இடங்கள் இருக்கின்றன? எத்தனையோ இடங்கள்ல பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். லெனின் இருக்கின்றார், ஸ்டாலின் இருக்கின்றார், காரல் மார்க்ஸ் இருக்கின்றார், எம் ஜி ராமச்சந்திரன் இருக்கின்றார், ஜெயலலிதா இருக்கின்றார். உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு கல்லறை இருக்கின்றதா? ஒவ்வொரு நாட்களும் இவ்வளவு பேர் சென்று சலாம் சொல்லக்கூடிய கல்லறை சொல்ல முடியுமா? ஒண்ணு உண்டா? அட தினமும் வேண்டாங்க, வருஷத்துல ஒரு நாள் இத்தனை பேர் போவாங்களா? ஒவ்வொரு நாட்களும் 5 வேளை ஒரு மாமனிதரை சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகின்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய மாமனிதரை நாம் பின்பற்றுகின்றோம். எவ்வளவு பெரிய பாக்கியம் இது, யாருக்கு கிடைக்கும்? அவர் என்ன நேற்று முன்னாளுக்கு மூத்தா போனவர்? அவரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். 1500 ஆண்டுகளாக 5 வேளையும் மக்கள் வெள்ளம் கடல் போல அங்கே சென்று சலாம் சொல்லுகின்றார்கள். அந்த இடத்துக்கு செல்ல போறீங்க. மதீனா வேற சிறப்பா பேசுறது வேற ஏதாவது இருக்கா?
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால் நீங்க போகக்கூடிய இந்த அமல் சாதாரண அமல் கிடையாது. நீங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. நீங்க முஸ்லீம்கள், நான் முஸ்லீம்கள், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள். நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தணும். நம்முடைய கல்வில எந்த அளவுக்கு கரை இருக்குமோ அந்த அளவுக்கு நரகத்துக்கு போகாம நம்மளால சொர்க்கத்துக்கு போக முடியாது. சும்மாலாம் சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. சும்மா சொர்க்கம் நமக்கு கிடைச்சாது. எந்த அளவிற்கு நமக்கு பாவம் இருக்கின்றதோ போட்டு எடுத்துட்டு தான் ஹயாத்து நகர்ல அல்லாஹ் போட்டு கிளீன் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புவான். நம்ம கல்புல கரப்படாம வாழணும். அதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும் போறோம். அதுக்கு தான் அல் அஹ்மத் ஹஸ் சர்வீஸின் சார்பாகவும் அல் பஷர் ஹஜ் சர்வீஸ் சார்பாகவும் நாங்க சும்மா போய் இதான் காபா இதான் உம்ரா செஞ்சுட்டு போங்கன்னு சொல்ல மாட்டோம். நிறைய கிளாஸஸ் கொடுப்போம், நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம், நிறைய தஸ்கியத் கிளாஸ்லாம் என்ன செய்வோம் கொடுத்து அவங்கள பக்குவப்படுத்தி அந்த 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா செலவழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்ற இலக்கிலே தான் ஹாஜி ஏஜாஸ் அவர்களும் நாங்களும் கடுமையான முறையிலே உழைப்போம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எங்களுடைய நிறுவனத்திற்காகவும் உஸ்தாத் அவர்களுக்காகவும் இன்னும் நம் அனைவர்களுக்காகவும் நம்முடைய சமூகத்திற்காகவும் அதிகமாக துஆ செய்யுமாறு கேட்டுக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சில பேருக்கு என்ன மசாயில் டவுட் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜியார்களே, ஏதாவது மார்க்க சம்பந்தமான மசாயில் சட்டத்திட்டங்களில் டவுட்.